இறைவனை வழிபட்டு போற்றுவது, பூஜை செய்வது, திருத்தொண்டுகள் செய்வது எல்லாமே நற்பயன்களை விளையும். ஆனால் அடியார் திருக்கூட்டத்தோடு இணங்கி அன்போடு பூண்டு அவர்களோடு அடியாரோடு அடியார் அடியாராக பழைய அடியார் புத்தடியார்லாம் இல்லை, அவர்களுக்கு அடிமை பூண்டால் வினை அப்பொழுதே அற்றுவிடும் என்று இறந்த காலத்திலே ஒரே ஒரு பாடலிலே திருமுறையிலே உள்ளது. அது பலர் வந்து அப்படி ஆராய்ச்சி செய்திருக்க மாட்டார்கள். தொடக்கமே விண்டொழிந்தன நம்முடைய வல்வினைன்னு சொல்கிறார். ஏன்னு பின்னால் சொல்கிறாரு. விண்டொழிந்தன நம்முடைய வல்வினை விரிகடல் நஞ்சமுண்டு இறங்கி வானவர் தமை தாங்கிய இறைவனை உலகத்தில் வண்டு வாழ்குழல் மங்கையோர் பங்கனை வலஞ்சுழி இடமா மெய் தொழில்புரி தொண்டரோடு இனிது இருந்தமையாலே விண்டொழிந்தன நம்முடைய வல்வினை என்று சொல்லி இறைவனுடைய பரத்துவத்தையும் போற்றி இந்த அடியார் மெய்யடியார்கள் இங்கே திருத்தொண்டு செய்யக்கூடிய மெய்யடியார்களோடு இனிது இருந்தமையாலே என்னுடைய வினைகளெல்லாம் அற்று போய்விட்டு என்றால் எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருப்பதிகம் ஞானசம்பந்த பெருமான் அதில் இருக்கிறார். மூன்று திருப்பதிகங்கள் அவரும், அப்புறம் திருக்குறுந்தொகை அப்பர் பெருமான், திருத்தாண்டகம் இரண்டு உள்ள திருவலஞ்சுழி கும்பாபிஷேகம் நான்கு ஒம்பது இருபத்தைந்து வியாழக்கிழமை காலை நடக்கிறது. முன்னதாகவே சென்று விடுங்கள். ஆறு கால பூஜை நிறைவிலே நடக்கிறது. ஒன்று ஒம்பது இருபத்தைந்து அங்கே திங்கட்கிழமை பூர்வாங்க பூஜை, மாலை வந்து அது முதல் காலம் தொடங்குகிறது. ஒரு இதோட புகழெல்லாம் நம்ம வந்து சொல்ல வேண்டாம். அங்கே வந்து புராண வரலாறும் அற்புதமாக இருக்குது. காவிரி வந்து உள்ளே புகுந்து போக மன்னன் அஞ்சி வேண்ட ஒரு அரசனோ ஒரு முனிவரோ அங்கே பலி கொடுக்கப்பட்டால் அவன் வந்து காவிரி மேலே எழும் என்று அசிரியர் வாக்கு கேட்க, அப்போ ஏரண்ட முனிவர் என்பவர் அந்த பிளத்திலே அந்த புகை வளர்ந்து வளைஞ்சொழித்து வந்ததாக அங்கே ஒரு அற்புதமான வரலாறு இருக்கிறது. அதுபோல் அங்கே விநாயகர், அதாவது அமுதம் எடுப்பதற்கு முன்பு இந்திரன் வேண்டிய அந்த விநாயகர் அங்கே ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறார். அற்புதமான வந்து ஒரு கோயில், மிகவும் பெரிய ஆலயம், புகழ்பெற்ற ஆலயம், அனைத்து நலன்களையும் வந்து விளைவிக்கக்கூடிய ஆலயம். காவிரி தான் அங்கே வந்து தீர்த்தம். சாமி கபர்தி கபர்த்தீசர் வண்டுவாழ்குழல் மங்கை அம்பிகை பெயர். ஆறு கால பூஜைகள் அங்கே நடக்கின்றன. அன்பர்கள் எல்லாம் யாகசாலை பூஜையில் போய் கலந்து கொள்ளுங்கள். யாருக்கும் தெரியவில்லை, லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து இப்படியெல்லாம் செய்கிறார்களே. அங்கே பெருமானையெல்லாம் அங்கே பெருமாட்டியெல்லாம் எழுந்தருளிவித்து சிறப்பு பூஜைகள் அப்பொழுதுதான் நடக்கும். அப்பொழுது போய் நாம் அங்கே எதிரே நின்று அங்கே இறைவனை வந்து வழிபட்டு வேண்டினால் எல்லாமே கிடைக்கும். இந்த ரகசியமெல்லாம் தெரியாமல் அந்த கும்பாபிஷேகம் நீர் ஊற்றும் பொழுது வந்து அதை பார்த்து விட்டால் போதும் என்று இருக்கிறார்கள். தயவு செய்து பயன் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய.